ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, புடலங்காய் கூட்டு எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து புடலங்காய் நான் 1 கிலோ எடுத்துருக்கிறேன். வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் கடலப்பருப்பு, கடுகு தாளிக்கிறதுக்கு, பூண்டு, அவ்வளோதான். இதுக்கு ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட். மேலே இருக்கிற தோலை ஃபஸ்ட்டு நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த உள்ளே இருக்கிற விதையை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு பொடிசாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணி பொடிசாக பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பூண்டு, புடலங்காய் இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம பொடிசு பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொடிசாக கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சீக்கிரம் வெந்து வரும். அது இல்லாமல் சுவையும் நல்லாயிருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றியாச்சு, தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டாச்சு, அதுக்கப்புறம் கடலப்பருப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெங்காயம் தக்காளியை போட்டு நல்லா வதக்கணும். இந்த புடலங்காயில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நீர்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. நீர் காய்கறிகள்னால் பார்த்தாலே இந்த புடலங்காயை விட்டுட்டு மீதி வந்து இந்த சுரக்காய், பீக்கங்காய் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் எடுத்துக்கிறோம். ஆனால் புடலங்காய் வந்து யாரும் அதிகம் சேர்த்துக்கிறது இல்லை. ஆனால் இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த நார்ச்சத்து, வைட்டமின்கள்லாம் இதில் வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து தாளிச்சாச்சு. தாளிச்சிட்டு புடலங்காய் வந்து நம்ம வந்து கொட்டி நல்லா வதக்கணும். நல்லா ப்ரௌன் கலரில் வந்து நம்ம எல்லாத்தையுமே நல்லா வதக்கினா தான் வந்து நமக்கு அந்த சுவை கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சாம்பார் வைக்கலாம், கூட்டு வைக்கலாம், பொரியல் வைக்கலாம், இது மாதிரி வந்து செய்யலாம். இந்த உள்ளே இருக்கிற கொட்டையை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஜூஸ் அடிச்சியும் குடிக்கலாம். வெயிட் லாஸுக்கெலாம் ரொம்ப நல்லது. இது மசாலாஸ் வந்து நம்ம வந்து சேர்க்குறோம். அதனால் சிம்மில் வச்சுட்டு சேர்க்கணும். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அது தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். எல்லாத்துக்கும் படுற மாதிரி நம்ம வந்து நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அதிலே வந்து நமக்கு நீர் காய்கறிகள்ன்றதுனால தண்ணி அதிலே விடும். அது நம்மளும் கொஞ்சம் அடிஷ்னலாக வந்து சேர்த்தணும். ஏன்னா நான் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 6 மெம்பர்ஸுக்கு இதை செய்கிறேன். அதனால் வந்து தண்ணி வந்து நான் ரொம்ப சின்னதாக தான் ஆட் பண்ணிக்கிறேன். நிறைய கூட்டு வரும். 1 கிலோன்றதுனால நமக்கு நிறைய கூட்டு வரும். பார்க்கும்போது ரொம்ப டெலிஷியஸாக இருக்குது. நல்லா வெந்துச்சு. மூடி போட்டு ஒரு ஆவிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. பார்க்கும்போதே நல்லா மணமாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கெலாம் ரொம்ப நல்லது.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம பார்த்திங்கன்னா தேங்காய் ஒரு சின்ன மூலி எடுத்துட்டு அதில் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி ஊற்றிக்கலாம். இது இந்த தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு நான் வந்து பெருஞ்சீரகம் வந்து ஆட் பண்ணி அரைச்சேன். ரொம்ப வாசனையாக இருக்கும் அது. இது வந்து சாம்பார், அது மட்டும் இல்லாமல் வந்து கூட்டை வந்து நம்ம சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எதுக்கு வேணாலும் போட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye friends.